Sisa நேயர்களுக்கு வணக்கம். coolie படம் வந்துட்டு August 14 ரிலீஸ் ஆகுது அப்படின்ற விஷயம் வந்து நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் வேறு. ஸோ கொஞ்சம் லேட்டாக பொங்கலுக்கு வர வேண்டிய படம் இவ்வளோ இயர்லியாக வருது. என்ன காரணம் என்ன அப்படின்ற பற்றியெல்லாம் பேசலாம். நம்ம கூட சிவபாலன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி coolie இவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது ஏன் அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. பட் அதனால் 50 இயர்ஸ் அப்படின்றதையும் மேட்ச் பண்ணி வர்றதுனால ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் படம் ஒரு ஹிட் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? டக்குன்னு ரிலீஸ் பண்ணுறாங்களே, ஏதாவது காம்ப்ரமைஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது ஆக்சுவலாக என்னென்னா, லோகேஷ் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் KS Ravikumar sir தான் சொன்ன டேட்டில் படத்தை முடிச்சு கொடுக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் வந்து அவருடைய அசிஸ்டண்டாக இருந்த டேரக்டர் ஹரி கேபியில் இருந்தார், அதாவது KS ரவிக்குமார்ட்டே இருந்தார். டேரக்டர் ஹரி வந்து சொன்ன டேட்டுக்குள்ளே படத்தை முடிச்சு கொடுப்பார். அதே மாதிரி தான் லோகேஷ்.
ஓகே.
அது சின்ன படம் பெரிய படம்லாம் கிடையாது. கைதி படம்லாம் அவ்வளோ பெரிய படம், அது 30 நாளில் முடிச்சு கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போ மாஸ்டர் படம்லாம் வந்து கோவிட் இல்லைன்னா அந்த படத்தை அப்போவே முடிச்சு அவ்வளோ பெரிய ஸ்கேலே வந்து டக்குன்னு அந்த டைம்குள்ளே முடிச்சு கொடுத்துருக்காரு. இன்னும் சொல்ல போனால் விக்ரம் படத்தை வந்து கமலே இல்லாமலே படத்தை பாதி முடிச்சிட்டாரு.
ஆமாம்.
சரிங்களா? ஸோ அவர்கிட்ட அந்த ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது. அண்டு என்ன கேட்டால் வந்து இதை வந்து இதுலேயே முடிச்சிருக்கலாம். ஐ மீன் மே மாதத்துலேயே வந்து இந்த படத்தை முடிச்சிருக்கலாம். இடையில அவர் rajini அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஒரு சர்ஜரிக்கு போயிட்டு வந்து அந்த கேப்பில் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ லோகேஷை பொறுத்த வரைக்கும் வெல் பிளான்டு. அவர் ஒருவேளை பேங்க்கில் ஒர்க் பண்ணதுனாலே என்னமோ தெரியல, அந்த டைமிங்கை கரெக்டாக கீப் அப் பண்ணி ஒன்று பண்ணுறாரு. அண்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், August 14 ஏன் அப்படின்னா, அவர் தமிழில் அறிமுகமான அபூர்வ ராகங்கள் அதே ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் ஆன படம்.
ஓகே.
ஸோ ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கு 50 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அது ஒரு பொன் விழா ஆண்டு அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ அந்த கோல்டன் ஜூப்ளியை அப்படி கொண்டாடணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த coolie படம் ஃபுல்லாக வந்து அந்த ஸ்மக்லிங், அது வேறு நகையாக பொண்ணை போட்டு ஒன்று பண்ணுறாரு, ஒரு மாசு சிரிப்பு.
ஆமாம்,
ஸோ ஓவராலாக என்னென்னா, ரஜினிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த ரஜினிசத்துக்கு வந்து ஒரு ஆடியன்ஸு ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாடணும், கொண்டாடி தீக்கணும். இதுக்கு மேலே அதுக்கு மேலே அப்படின்லாம் யோசிக்க முடியாது. அண்ட் அஃப்கோர்ஸ் அவருடைய ஹெல்த் ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக.
நீங்கள் ரொம்ப தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு கமிட் பண்ணிட்டாரு, இதை முடிச்சிட்டாரு அப்படின்னா அடுத்து கொஞ்சம் அவருக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது இப்போலாம். ஸோ இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி தான் வந்து இந்த படத்தை வந்து சீக்கிரமாக கொண்டு வராங்க. அண்டு அஃப்கோர்ஸ் படம் வந்து இப்போ rajini சார் ரெஸ்ட்டில் இருக்கனா லோகேஷ் மற்ற ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிருவார். கண்டினியூட்டி ஷார்ட்ஸை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே அவர் வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிருவார். ஸோ அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவருடைய ஸ்பீடு அதே மாதிரி அந்த கிளாஸ் எல்லாமே ஒன்றா வர்றதுனால தான் இது சீக்கிரமாக வருது. அந்த 50 இயர்ஸ் வந்து கொண்டாடணும் அப்படின்ற ஒரு ஆங்கிளையும் இது வருது.
coolie வந்து is it worth for a golden ஜூப்ளின்னு நினைக்கிறீங்களா?
100%. Why not?
இருக்குதான். ரஜினின்னு சொல்லும் போதே மாஸ் நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ ட்ரைலரை வச்சு ஒரு படம் சொல்ல முடியாது. பட் லோகேஷ்னா குட் ட்ராக் எல்லாமே தெரியும். இது எல்சியூக்குள்ளே வரும்னு நினைக்கிறீங்களா?
ஈஸி எல்சிக்குள்ளே அது வராது, ஸ்டாண்ட் அலோன் தான் வரும். எல்சி கனெக்ட் எப்போவுமே இருக்கும். பட் எல்சி கனெக்ட் அவருக்கே இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாதுங்க. இவர் அலிவுட்
பட் இது வந்து ஏன் எல்சியூ கணக்கில் இருக்காதுன்னு நினைக்கிறீங்க? மேபி rajini, கமல், சூர்யா இவங்க எல்லாரையும் சேர்த்து வச்சு பண்ணுறது அவருக்கு ஒரு டாஸ்க்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு
இந்த ஃபேக்டர் என்னென்னா consideration, Age consideration.
okay.
And இவங்களை வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ நாளுக்கு வந்து எல்சி கனெக்டுக்குள்ளே கொண்டு போவீங்க இருக்கு இல்லையா?
ஆனால் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு இல்லையா, என்னோட எல்சியூ 10 படம் முடிச்சுட்டு நான் டேரக்ஷன்லேருந்து விலகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது வந்து தானே ஆகணும் ஒரு ஸ்டேஜில்.
அது எல்லாமே எல்சியூவாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லையே.
ஓகே.
எல்சியூ இருக்குது. இப்போ புஷ்பா படம் எடுக்கிறாரு அப்படின்னா சுகுமார் ஒரு புஷ்பா எடுத்துகிட்டு திரும்ப புஷ்பா 2க்காகலாம் வெயிட் பண்ணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இடையில ஒரு சின்ன படம் பண்ணிட்டு திரும்பி புஷ்பா 2 எடுக்கலாம்ல. அது மாதிரி தான் இது வந்து என்னன்னா rajini சாருக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் அலோன்னு ஒரு படம். அண்டு லோகேஷ் வந்து rajini சார் ஃபேன் கிடையாது, கமல் சார் ஃபேன்.
ம்
ஆனால் இவருடைய படங்கள் வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, rajini சாருக்கு வந்து வந்த இண்டஸ்ட்ரியில் வந்த புதுசில் அவர் ஒரு வில்லனாக நடிக்கணும்னு தான் உள்ளே வந்தவர்.
ம்
அவருக்கு இன்றைக்கி இருக்கிற இந்த மாசு, கமர்ஷியல், ஸ்டைலு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், rajinikanth அப்படின்னா ஒரு பெரிய வில்லன்டா அப்படிங்கிறது. இப்போவுமே பாருங்கள், ரஜினியோட வில்லத்தனத்துக்கு நிறைய படங்கள் ரெஃபரன்ஸ் இருக்கும்.
ஆமாம்,
நீங்கள் நெற்றிக்கண் rajinikanth, அப்பா rajinikanth நீங்கள் பல பேர் சாமியாக கூட கொண்டாட வாழ்ந்து அந்த மாதிரி வார்த்தையாக வாழணும் அப்படின்னு வாங்கி. ஏன்னா அந்த அந்த கேரக்டரோட ரோல் அந்த மாதிரி. ஸோ அவருடைய படங்கள் எல்லாத்துலேயுமே வில்லத்தனத்துக்கு வந்துட்டு ஒரு தனியாக ஒரு யூனிக்னஸ் இருக்கும், அது ஒரு பியூட்டி இது. அதே மாதிரி அவர் வில்லன் அப்படின்னாலே கொஞ்சம் குஜாலிட்டி ஆயிடுவார்.
கண்டிப்பாக.
இப்போ அந்த கூலியில் 777 இருக்கு, அது தீன்னு ஒரு படம்.
ம்
அதில் சுமன் தம்பியாக இருப்பார். இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு மாதிரி இருப்பார், செகண்ட் ஹாஃபில் ஒரு பெரிய கேங்ஸ்டராக மாறுவார், கொலை பண்ணுறது தான். அதில் அந்த வில்லத்தனம் நல்லா இருக்கும்.
ஓகே.
பில்லா படத்தை ஏன் நம்ம கொண்டாடணும் அப்படின்னா, பில்லா படத்தில் அந்த rajini தான் அதில் வில்லன் தான், பக்கா வில்லன். அந்த வில்லன் செத்து போயிட்டான், அதில் ஒரு இன்னோசென்ட் வரான். அந்த பில்லாவை ரசித்ததுனால மட்டும்தான் வெத்தலையை போட்டுன்னு இந்த ரஜினியை நம்ம ரசிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ ஓவராலாக என்னென்னா அவருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வில்லனா நடிக்கும். இப்போ ரோபோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரனில் அந்த வில்லன் rajini நம்ம ஏன் அவ்வளோ தூரம் ரசிக்கிறோம் அப்படின்னா, அந்த சிட்டி வசீகரனி ஏன் அந்த சிட்டி 2.0 நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னா அந்த வில்லத்தனம்.
ஆமாம்,
ஸோ அவருக்குமே அது வந்து ரொம்ப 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 பிடித்த ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த ஒரு பிடித்த ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணுறாரு அப்படின்னும் போது நல்லாயிருக்கும். லோகேஷ் உடைய படங்கள் எல்லாத்துலேயுமே எல்லா ஹீரோவுமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில் தான் நல்லவனாக மாறுவாங்க.
ம்
அது வரைக்கும் ஒரு அண்டர் கிரவுண்டில் வேலை பார்த்தவங்க, பெரிய ட்ரக் மாஃபியா, இந்த குரூப்பு அந்த குரூப்பு, ஏதோ ஒரு காரணத்துக்காக திருந்திட்டுன்னு ஒன்று வச்சு விட்டு போயிடுவார். அப்போ என்ன ஆகுன்னா, நல்லவன் காட்டுறதுக்கு ஒரு சீன் இருக்கு போ, நீ வில்லன் காட்டுறதுக்கு இத்தனை சீன் இருக்கே, என்ஜாய் பண்ணிட்டு போ அப்படின்னு.
ஆமாம்.
அப்போது அவருக்கு வந்து இது இந்த இந்த மாஸ் வேல்யூ பிடிச்சிருக்கும். அதே மாதிரி கூட இருக்கிற கோ ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஸ்டார்ஸ். உபேந்திரா rajini சாருடைய ஃபேனு, நாகார்ஜுனா rajini சாருடைய ஃபேனு.
ம்
இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம், அமீர் கான் rajini சாருடைய ஃபேன்.
ம்
அவர் வேர்ல்டு கப் அப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது அமீர் கான் தான் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் சிங்கப்பூரில் அனுப்பிச்சுட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு வந்து ஒரு ஃபேன் பாய் சம்பவம் அந்த படத்துக்குள்ளேயே இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த படத்துக்குள்ளேயே இருக்குது எவ்வளோ பெரிய ஃபேன் பாய் சம்பவம். இதை தாண்டி வந்து வெளியில் 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம், ரஜினிக்கு பிடித்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் எல்லாமே இருக்குது அப்படின்னும் போது Okay, லோகேஷ்க்கு வந்து இந்த படம் வந்து தனியாக ஒரு ஹிட்டு கொடுத்துரும்.
Movie is wholesome.
அதே மாதிரி வந்து வயலன்ஸ் அதிகமாக தான் இருக்கும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் rajini படம் அப்படின்னும் போது இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம கன்சிடர் பண்ணது என்னென்னா, அங்கங்கே நிறையா ரஜினிக்கே ஒன்றான ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி ஒன்று போகும்.
ம்
அந்த காமெடி வந்து இவர் எப்படி ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு ஒரு டவுட்டில் இருக்குமே தவிர, மற்றபடி ரஜினியோடைய அந்த ஒரு வில்லனிசம், லுக்கு, மிடுக்கு அப்படிங்கிறது அந்த இருக்கு இல்லையா, அந்த தலைவர்னா இப்படி தாயா அப்படிங்கிற ஒரு டாப், அந்த டாப்புக்கு வந்து இதில் கொஞ்சம் கூட பஞ்சம் இருக்காது.
ம்
அப்படி நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே,
ஓவராலாக என்னென்னா இது 50 இயர்ஸ் ஆஃப் rajini வந்து இது கொண்டாடக்கூடிய ஒரு படமாக தான் அமையும் நான் நம்புகிறேன்.
நைஸ். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அவர் வந்து வில்லனாக ஆரம்பிக்கணும்னு நினச்சி அன்ஃபார்ச்சுனேட்டாக ஹீரோவாக ஆயிட்டாரு, ஃபார்ச்சுனேட்டாக ஹீரோ ஆயிட்டாருன்னு வச்சுக்கலாம். பட் வந்து அவர் இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்காருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு ஒரு ட்ரெண்ட்லையும் அவரை நம்ம அடாப்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க என்னங்க நீங்கள் இன்னமும் வந்து the god of commercial cinema அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா superstar rajinikanth தாங்க சொல்லுவேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் எம்ஜிஆர் வந்து கமர்ஷியல் படம் பண்ணலையா? பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் கமர்ஷியல் படம் பண்ணும்போது கூட வந்து ஒரு காமெடி ஆக்டர் இருப்பார்.
ம்
அது நாகேஷாக இருக்கட்டும், வேறு ஏதோ ஒரு ஆக்டர் இருக்கட்டும், தேங்காய் சீனிவாசனாக இருக்கட்டும், அந்த அந்த அன்றைய ட்ரெண்டில் இருக்கிற ஏன் அவங்க அண்ணன் சக்கரபாணியே ஒரு சில படங்களில் காமெடியெலாம் பண்ணியிருக்காரு. இவங்கெல்லாம் என்னென்னா ஹீரோ அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நேர்மையானவங்க, நல்லவங்க, உத்தமர்கள், எந்த தப்பும் செய்ய மாட்டாங்க, அவதார புருஷர்கள், உத்தம புருஷர்கள். கூட இருக்கிற காமெடியன் தான் வந்துட்டு அவங்க ஒரு பண்ணுற அந்த பகட்டு விஷயங்களுக்கெல்லாம் காமெடி ஒன்று பண்ண, டேய் திருந்து இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க.
ம்
சரிங்களா? இப்போ என்ன ஆகுனா சிலருக்கு காமெடின்னு ரொம்ப பிடிக்கும், ஹீரோனா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்கும்.
ம்
ஆனால் நீங்கள் ஒரு ரஜினியோட என்ட்ரி உள்ளே வந்ததுக்கப்புறம் பாருங்கள், superstar rajini உள்ளே வர்ற வரைக்கும் அழகு கிடையாது, பரட்டத்தலை, எந்த அழகும் கிடையாது, பரட்டத்தலை, எப்போ பார்த்தாலும் வாயை வந்து சிகரெட்டு, தண்ணி, எந்த ஒரு ஸ்டைலும் கிடையாது.
ம் ஆமாம்.
நம்ம பேர் வந்து பார்த்திங்கன்னா காளி, கபாலி, இந்த நம்ம இப்போ வந்து இது எப்படி சொல்லுவோம், இப்போ வந்து ஸ்லம்முன்னு சொல்கிறோம், அப்போ சேரி, குப்பம், இதுங்க இருக்கிற முக்கால்வாசி பேர் அதுதான்.
ம்
அப்போது டென்ட்டு கொட்டாயில் போய் இப்படி படம் பார்க்கும்போது, நைனா யாரு இவன் நம்மள மாதிரியே இருக்கானே, பரட்டை தலையுமா, வாயில் பீடி, மீசை, ஒரு மாதிரியாக இருக்கானே, பேர் கூட நம்மள மாதிரியே இருக்கே.
ம்
முடிஞ்சா அந்த இடத்துல நீங்கள் எங்கே யாரை வந்து கனெக்ட் பண்ணணுமோ அவங்கள கனெக்ட் பண்ண வச்சுட்டாப்ல இல்லை.
ம் ஆமாம்.
ஏ ஆமாண்ணே, நான் கூட இப்படி தான் பண்ணேன், அவன் சூப்பராக சொக்கா போட்டுக்கிறான் பார்த்தில்ல அப்படின்னு அந்த ஸ்டைலுக்குள்ளே அவர் கொண்டு வந்து வச்சுட்டாரு. அவருக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைலில் கொண்டு வந்தார். அதே மாதிரி இந்த ஹீரோ அப்படின்னா அவதார புருஷன், உத்தம புருஷனால இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்
அவன் தண்ணி அடிப்பான், தம் அடிப்பான், பொண்ணுங்களை சைட் அடிப்பான், என்ன வேணாலும் பண்ணுவான். அது வந்து ஹேபிட், அது கேரக்டர் கிடையாது.
ம்
அப்போ வந்து ஒருத்தன் தம் அடிக்கிறான்னா தண்ணி அடிக்கிறான், ஐயோ அவன் கெட்டவன் அப்படிங்கிற இடத்துல ஓ சாதாரண ஒரு ஜாலியான ஒரு விஷயம், ஒரு அபிலாஷை மாதிரி ஒரு சின்னதாக வந்து ஏதோ சைட் அடிக்கிற ஜாலியாக இருக்கான் போகிறான். இதை போய் நீ வந்து ஒரு கேரக்டரை எடுத்து வச்சுட்டு உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம்ல, நீ எப்படியா சொல்லலாம், அது வேற இது வேறயா அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டை உடைச்சார்ல. இன்னைக்கு பல பேர் வந்து சொல்லுங்க, இன்னைக்கு வந்து பசங்க இன்னைக்கு ஜென்சி கிட்ஸ் விட்டு தருவோம். அன்னைக்கெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் வெளியில கூட தம் அடிக்க மாட்டார், வீட்டுக்குள்ள ஒய்ஃப் இருக்கும்போது தம் அடிப்பார்.
ம்.
ஒய்ஃப் கிட்ட உண்மையை சொல்லியிருப்பார். ஒய்ஃப் இருக்கும்போது சிலர்லாம் வந்து ட்ரிங்க்ஸ் வாங்கி உட்காந்து அடிச்சு மணிக்கணக்கில் பேசுவோம்.
ஆமா.
எங்கள் வீட்லேயே அதெல்லாம் நடந்திருக்கு. மணிக்கணக்கில் உட்காந்து பேசுவோம். குழந்தைங்களாம் தூங்கினதுக்கப்புறம் உட்காந்து லவ்வர் மாதிரியே உட்காந்து கதாகதையாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்டைலெல்லாம் கொண்டு வந்தது அவர் தான். ஒரு கமர்ஷியல் படம். அதே மாதிரி ஒரு காமெடி என்ன அப்படின்னா தனியாக ஒரு காமெடி ட்ராக் ஒன்று எழுதிக்கிட்டே தான் போகணும் அப்படிங்கிற அந்த ட்ரெண்டை உடச்சு, அவனுக்கு இதுக்கு நானே காமெடி பண்ணுறேன் வா, என்னாலே இன்னோசென்ட்டாக காமெடி பண்ண முடியும்.
ம். ம். ஆமா.
சீன் அவர் என்றைக்குமே தன்னை ஒரு நடிகன்னு சொல்லி காமிச்சிக்கிட்டதில்லை. ஆனால் அவர் பண்ண மிகப்பெரிய சாதனைலாம் இதெல்லாம் ஒரு பெரிய சாதனை.
ம். கரெக்ட்.
தன்னை ஒரு பெரிய காமெடிலாம் தேவையில்லையா, நான் பார்த்துக்கிறேன் வா உட்காரு, எல்லா காமெடியும் நம்மளே பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமெடி ட்ராக் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவரே ஒன்று பண்ணார். நடிகை ரோஜா வந்து எப்பவுமே வந்து பெருசாக ஏன் பேசப்படுவாங்கன்னா, அதற்கு முன்னாடி வரைக்குமே ஹீரோயின் ஒருத்தவங்க இருந்தாலும் கிளாமர் ரோலுக்கு ஒரு ஆக்ட்ரஸ் இருப்பாங்க. நடிகை ரோஜா உள்ள வந்ததுக்கப்புறம் தான் வந்து டோட்டலாகவே உடைச்சாங்க அப்படின்னுவாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் ஹீரோயினும் நான் பண்ணுறேன், கிளாமர் ரோலும் நான் பண்ணுறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒன்று பிரேக் பண்ணாங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி வந்து காமெடி நீ இல்லைன்னா பரவாயில்ல நான் காமெடி பண்ணிக்கிறவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ராக் எல்லாத்தையுமே அவர் உடைச்சார். ஸோ இவ்வளோ விஷயங்களை அவர் பண்ணியிருக்கார் இல்லையா. இன்றைக்கி ஒரு கமர்ஷியல் பல ஆக்டரை எடுத்துக்கோங்க, இந்தியா முழுசு நீங்கள் எந்த ஆக்டரையும் எடுத்துக்கோங்க, ஏய் கமர்ஷியல்னா ஒரு ஸ்டைலு, ஒரு மாசு, ஒரு கிளாஸு, ஒரு ஃபைட்டு. rajini பண்ணுறதுலாம் நம்ம எவனாவது ஷூ கட்டும்போது இப்படி திருப்பிட்டு ஷூ கட்டுவோன்னா
<laughs>
இந்த பைத்தியக்காரன் பண்ணுவோம். நான் இவர் பண்ணுறது வந்து நம்ம ரசிப்போம்.
ஆமா.
டேய் நான் பறந்து பறந்து அடிப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கேருந்து இங்கேருந்து பறப்பாரு, இங்கேருந்து எப்படி பறந்து அடிச்சுக்கிட்டு அடிக்க முடியும், ஏ தலைவா சூப்பர் தலைவா சூப்பர் தலைவா அப்படின்னு.
ம்.
புலி கூட சிறுத்தை கூட சண்டை, டைகர் வாடா தம்பி அப்படின்னு சொல்லி சண்டை போடுவார், நம்ம ரசிப்போம்.
ம். ம்.
சரிங்களா? இது எல்லாமே நம்ம எப்படி ரசிக்கிறோம் அப்படின்னா, அந்த ஸ்டார்டம் வேல்யூ தாண்டி ரஜினின்ற ஒரு மேஜிக் ஒன்று இருக்குல்ல, அந்த ஒரு மேஜிக் தான்.
கண்டிப்பா.
இதே நீங்கள் வேற யாராவது பண்ணி பாருங்களேன், சிரிச்சிருவாங்க.
ஆமாமா.
ஸோ இந்த ஐஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி அவருக்குன்னு ஒரு யூனிக்காக ஒரு விஷயத்தை இருக்கு. அடிகோலாவே அடிச்சு பிடிங்க பாட்டில் அடிப்பார் பூரா பற்றியும்.
ம்ஹ்ம்.
அடிகோலாவை அடிக்கிறதே கஷ்டம் நமக்கு.
<laughs>
ஒரு அடிகோலாவை பிடிங்கி எடுத்து அடிப்பார் பூரா பற்றியும், கரண்ட் கம்பியெல்லாம் வெடிக்கும். நம்மளாம் பார்க்கும்போது வந்து என்னன்னா, அன்னைக்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஆள்றா அப்படின்னு ஒரு லைட்டு வேற ஒன்று அப்படியே காலுக்கிட்ட இங்கே அங்கிட்டு நடப்பாரு இங்கிட்டு நடப்பாரு.
ம்.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு என்னன்னா, அவர் ஒரு வேல்யூ ஒன்று கிரியேட் பண்ணி வச்ச ஒரு விஷயம். ஸோ அந்த அந்த வேல்யூ ஒன்று கிரியேட் பண்ணி வச்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு பல கமர்ஷியல் ஹீரோஸ் அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
அண்ணாமலை படத்தை வச்சு எத்தனை பேர் எத்தனை படம் எடுத்தாங்க, பாட்ஷா படத்தை வச்சு ஊரில் இருக்கிற பல பேர் படம் எடுத்துக்கிறாங்கல்ல.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அவருடைய ரெஃபரன்ஸே வந்து நிறைய இருக்குது. அவர் நிறைய படங்கள் ரீமேக் ஆனாலும் அவர் ஸ்டைலில் ஒரு படம் பண்ணி வச்சிருப்பார். ஸோ இதுதாங்க இன்னைக்கு வந்து அவர் காட் ஆஃப் கமர்ஷியல் சினிமா நான் சொல்கிறேன். நியாயமாக பார்த்தா இன்னைக்கு பல பேரோடு வந்து அந்த மென்டல் ரிலீவ் மாதிரி இருக்கார் இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு பெரிய விழாவே எடுக்கணும், கொண்டாடணும் அப்படின்லாம் நான் ஆசைப்படுவேன்.
ம்
இப்போ இளையராஜாவுக்கு ஒரு விழா கொண்டாடுற மாதிரி இன்னைக்கு rajini அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி உலகம் முழுசும் வெளியில் தெரியிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதுவும் தமிழ் சினிமாவில் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா அவர் நியாயமாக பார்த்தா ஒரு விழா எடுக்கணும், கொண்டாடணும்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு வந்து அவர் கொண்டாடக்கூடியவர் தான். அதில் இந்த கூலியில் இத்தனை நடிகர்கள் வராங்க அப்படின்னும் போது இது வந்து ஒரு செலிப்ரேஷன் மூடில் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
நைஸ். ஸோ ஒரு அப்படியே rajini சும்மா இறக்கிட்டீங்க, நல்லா தெரியுது, அந்த வெறி தெரியுது. ஸோ கண்டிப்பாக coolie அதுக்கு எப்படி பதில் சொல்லுது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப நன்றி.
Thank you.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.